ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னன்னா கொள்ளுப்பருப்பு குழம்பு. யாருக்கெல்லாம் கொள்ளுப்பருப்பு குழம்பு பிடிக்குமோ அவங்களாம் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கொள்ளுப்பருப்பு குழம்பு எவ்வளோனா 1.5 டம்ளரு போட்டுக்கிட்டேன். கொள்ளுப்பருப்பை நல்லா வறுத்து அரைச்சி வச்சாச்சு. கொள்ளுப்பருப்பு ஒரு 1.5 டம்ளர், 1.75 டம்ளர் போட்டுக்கிட்டேன். மறக்காமல் சேனல் லைக் பண்ணி அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா கல் போகிற வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா நான் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ண பிறகு நம்ம எப்படி வந்து அரிச்சு போடலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கிராஸாக வச்சுட்டு தண்ணியில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு அரிச்சு எடுத்தோம்னா கல் இல்லாமல் வரும். இப்போ பாருங்கள், அதேமாரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அரிச்சு அரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா சாப்பிடவே நல்லா இருக்காது, கல் கல்லாக இருக்கும். இப்போ அங்கே வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது இது வந்து நான் தண்ணியாட்ட வைக்க போகிறேன். ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் தண்ணியாட்ட வைங்கன்னு சொன்னாங்க. இந்த குழம்பு ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம எப்படி நம்ம பருப்பு குழம்பு வைப்போமோ அதேமாரி தான். இப்போது ஜீரகம் மிளகுன்னு ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த அளவுக்கு பூண்டு நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போது ஆனியன் இந்த அளவுக்கு நான் வாஷ் பண்ணி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா பெரிய பழமாக 2 சைஸு ஒரே மாதிரி சைஸில் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு லைட்டாக கேஸ்டர் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கேஸ்டர் ஆயில் அப்ளை பண்ண பிறகு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ண பிறகு நம்ம வந்து விசில் விட ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ லாக் பண்ணிக்கலாம் குக்கரை. அப்புறம் ஏர் வந்த பிறகு நம்ம வந்து விசில் போட ஆரம்பிக்கலாம். கொள்ளு வந்து நல்லா வேகிற வரைக்கும் ஒரு 10-11 விசில் விடணும். அப்போ தான் நல்லா வேகும். கொள்ளு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இது அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. வாரம் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ புளி வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு நான் புளி எடுத்துக்கிட்டேன். இதை தண்ணி போட்டு ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையானது நம்ம என்னென்னு தாளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம். இப்போ பாருங்கள், ஆனியன் எடுத்து வச்சுக்கிட்டேன் தாளிக்கிறதுக்காக. கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு.
கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டோம். அப்புறம் வரமிளகா. கருவேப்பிலை வந்து எங்கள் செடி கருவேப்பிலைங்க. எங்களுக்கு கருவேப்பிலைக்கு பிரச்சனையே இல்லை. நெக்ஸ்ட்டு வரமிளகா கிள்ளிக்கலாம், ஒரு 3 வரமிளகா. அவ்வளோதாங்க, தாளிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து குக்கர் விசில் விட்டுறதுக்கு அப்புறம் தாளிக்கலாம். விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், விசில் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், பார்த்தாவே தெரியும். நல்லா இப்போது கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மத்தல் நல்லா கடைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். My husband தண்ணி ஆட்டம் கேட்டனால தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறேன். இதில் இந்தளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு, நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுலேயே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் தாளிக்கிறதுல. பாருங்கள், ஆனியன் வணங்கிடுச்சு. நம்ம இதை குக்கரில் இருக்கிறது நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா ரசமாட்டமாக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தி, எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொள்ளு வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. இது மாதிரி டைமில் நல்லா கொதி வந்த பிறகு கொத்தமல்லி தழையை நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபினிஷ். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் இது மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.